கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அமெரிக்காவில் கடவுள் பக்தி மிகுந்த ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் அவர் சென்று கொண்டிருந்த கார் பெரும் விபத்துக்குள்ளாகிவிட்டது. அவரும் படு காயமடைந்தார். மருத்துவமனையில் வேதனையின் மத்தியில் அவரும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டார். தனக்கு இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டதை நினைத்து அவர் முறுமுறுக்கவே இல்லை. பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியம் உண்டானது. ஆனால் அவரோ முறுமுறுக்கவில்லை. மாறாக, என் இயேசு இரட்சகர் பட்ட பாடுகளை விட, வேதனைகளை விட இது அப்படி ஒன்றும் அதிகமானவை அல்ல. பின்னே நான் ஏன் முறுமுறுக்க வேண்டும் என்று கேட்போரிடம் கூறி வந்தார். அதனுடைய பலன் என்ன தெரியுமா? பிற்காலத்தில் தேவன் அவரை இன்னும் அதிகமாய் ஆசிர்வதித்தார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் சில தீமைகள் நடக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அந்த தீமையை கூட நன்மையாக மாற்றுகிற ஒருவர் உண்டு. அது மாத்திரமல்ல, அநேக நேரத்தில் தீமையின் வழியாக அல்லது அநேக நேரத்தில் அசௌகரியமான வழியாக கடந்து தான் சௌகரியமான இடத்தை அடைய முடியும். இன்றைக்கு நீங்களும் கூட அசௌகரியமான இடத்தில் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை கடினமாய் இருக்கலாம். ஏன் எனக்கு இவ்வளவு கண்ணீர், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் என்று உங்களுடைய சூழ்நிலை மிகவும் கடினமானதாய் இருக்கலாம். சுற்றியுள்ளவர்கள் கூட சொல்லலாம், ஆண்டவர் ஆண்டவர் என்று நினைத்தாயே, இன்றைக்கு ஏன் உனக்கு இவ்வளவு கஷ்டம், கண்ணீர் என்று சொல்லலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலையிலும் இந்த செல்வந்தரை போல முறுமுறுக்காமல் இருந்து பாருங்கள். ஆண்டவர் கொடுக்கிற ஆசிர்வாதம் மிகுதியாயிருக்கும். இதைத்தான் நீதிமொழிகள் பத்து இருபத்தி இரண்டு சொல்லுகிறது. கர்த்தரின் ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களை சுற்றி உள்ளவர்கள் ஒருவேளை நன்மைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அதை பார்க்கிற உங்களுக்கு சோர்வு வரலாம். நான் ஆண்டவரை அதிகம் நம்பி இருக்கிறேன், ஆனால் என்னை பார்க்கிலும் புறஜாதியார் ஆசிர்வாதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு ஆசிர்வாதத்தை கொடுப்பார் என்று சொன்னால் அதில் வேதனை இருக்காது, கண்ணீர் இருக்காது, கஷ்டம் இருக்காது. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் கண்ணீரின் வழியாக சென்று தான் ஆக வேண்டும், கஷ்டத்தின் வழியாக சென்று தான் ஆக வேண்டும். ஆகவே இப்பொழுது இருக்கிற பாடுகளை நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். இப்பொழுது இருக்கிற பாடுகள் வரப்போகிற மகிமைக்கு ஒப்பானதல்ல என்பதை நினைத்து பாருங்கள். வேதனை நீங்கி சந்தோஷமாயிருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.